ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன்பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோல என்ன பார்க்க போகிறோன்னா, கற்றதனால் ஆகிய பயனன்கொள் வாலறிவான் நற்றார் தொழாரெனின் அப்படின்ற திருக்குறளை மறைச்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் ஒரு பொருளை உருவாக்க மற்றொரு பொருள் தேவை. அந்த பொருளை உருவாக்க இன்னொரு பொருளும் தேவை. இவ்வாறு ஒன்றை உருவாக்க வேண்டுமென்றால் ஏற்கனவே உருவான ஒன்று தேவை. அந்த உருவான ஒன்றையும் உருவாக்க அறிவானவர் ஒருவர் தேவை. அந்த அறிவாலே தான் அனைத்தையும் உருவாக்க முடியும். அந்த அறிவானவருக்கும் உருவாக்க வேண்டும் என்ற தேவை இருந்தால்தான் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமும் முயற்சியும் பிறக்கும். இத்தனையும் இணைந்தால்தான் ஒரு பொருளை உருவாக்க முடியும். அவ்வாறு இல்லாது எந்த தேவையும் இன்றி, எந்த பொருளின் உதவியும் இன்றி அந்த பொருளை உருவாக்க உழைப்பும் முயற்சியும் இன்றி அறிவும் இன்றி எதுவும் உருவாகாது. அப்படி இருக்கும்போது இந்த உலகமும் அதில் இருப்பவையும் எப்படி தற்செயலாக உருவானது என்கின்றார். மனிதனுக்கு தேவை என்று ஏற்பட்டால்தான் அவன் தனது அறிவு கொண்டு விடா முயற்சி கொண்டு கடினமாக உழைத்து ஒரு பொருளை சரியாக திட்டமிட்டு உருவாக்குகின்றான். அவன் திட்டமிடாது எதுவும் சரியாக உருவாகாது என்ற போது இந்த உலகமும் அதில் உள்ள உயிர்களும் எந்த திட்டமிடுதலும் இல்லாது எப்படி சரியாக உருவானது? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். சாதாரணமாக ஒரு ஓவியம் வரைவதாக இருக்கட்டும், சிற்பம் வடிப்பதாக இருக்கட்டும், அதை செய்வதற்கு முன்பு நாம் எந்த ஓவியத்தை வரையப் போகின்றோம் என்று முன்பே ஒரு திட்டம் இருக்கும். அதே போல ஒரு சிற்பம் செதுக்குவதற்கு முன்பும் நாம் என்ன சிற்பம் வடிக்கப் போகின்றோம் என்ற ஒரு திட்டமும் முன்பே இருக்கும். அப்படி முன்பே திட்டம் ஒன்று இருந்தால்தான் நினைத்த சிற்பத்தை உருவாக்க முடியும். எந்த சிந்தனையும் எந்த திட்டமிடுதலும் இல்லாது ஒரு சிற்பமும் ஓவியமும் எப்படி உருவாக முடியும்? பூவை வரைய வேண்டும் என்ற எண்ணமும் திட்டமும் முன்பே இருந்தால்தான் அந்த பூவை வரைய முடியும். யானையை சிற்பமாக வடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் திட்டமும் இருந்தால்தான் யானையை சிலையாக வடிக்க முடியும். அப்படி இல்லாது தானாகவே ஒரு சிற்பம் எப்படி உருவாகும்? இவ்வாறு இந்த உலகில் தாவரங்கள், நீர்வாழ், நிலவாழ் சகல ஜீவராசிகளும் எப்படி எந்த திட்டமிடுதலும் இல்லாது தற்செயலாக உருவானது? அப்படி உருவாக வாய்ப்பு இருக்க முடியுமா? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ஒரு உணவை சமைக்க வேண்டும் என்றால் கூட அதற்கு முன்பே திட்டமிட வேண்டும். அப்படி திட்டமிட்டு தயாரிக்கும் உணவு கூட சில நேரங்களில் தவறாக போகும்போது இந்த உலகம் எப்படி எந்த திட்டமிடுதலும் இல்லாது சரியாக உருவானது? இதற்கு பின்னால் யாருடைய அறிவும் முயற்சியும் திட்டமிடுதலும் உள்ளது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். மனிதனுக்கு தேவை என்று வரும்போதுதான் அவன் ஒரு பொருளை உருவாக்குகின்றான். அவனுக்கு தேவை என்றுதான் உலகில் உள்ளவையெல்லாம் உருவாகியுள்ளது என்றால் மனிதன் என்பவன் யாருக்காக உருவாகி இருக்கின்றான்? மனிதனை உருவாக்கியவருக்கு மனிதனிடம் என்ன தேவை இருக்கின்றது? எந்திரத்தை உருவாக்கும் மனிதனுக்கு அந்த எந்திரத்தின் தேவை உள்ளது. மனிதனை உருவாக்கியவருக்கு மனிதனிடம் என்ன தேவை இருக்கின்றது? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் எதுவும் எந்த தேவையுமின்றி உருவாகாது. அதுவும் எந்த திட்டமிடுதலும் இன்றி பிறக்காது.
யாரும் எதையும் உருவாக்காமல் எதுவும் உருவாகாது, அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி. நமது பிண்டத்தில் ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவை சரியாக இருக்கின்றது என்றால் நமது அண்டத்தில் ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவை சரியாக இருக்கின்றது என்று தானே அர்த்தம். இவைகள் சரியாக இருப்பதால் தான் நாம் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தை ஐந்து புலன்கள் கொண்டு ஐந்து பூதத்தால் உணர்கின்றோம். இது எப்படி தற்செயலாக இருக்க முடியும்? அதைத்தான் திருவள்ளுவர் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான்கட்டே உலகு என்கின்றார். இந்த ஐந்து புலன்களில் ஏதாவது ஒன்று இல்லை என்றாலும் நமது தேகம் முழுமை பெறாது. அல்லது ஐந்து புலன்களே இல்லை என்றாலும் அதில் நாம் கிடையாது. இப்போது சொல்லுங்கள், நாம் என்பது திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டவர்களா அல்லது தற்செயலாக உருவானவர்களா? இந்த உலகமும் அதில் நாமும் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டதால் தான் நாம் திட்டமிட்டு உருவாக்குபவை எல்லாம் நமக்கு சரியாக அமைகின்றது. ஒரு சிறிய மெமரி கார்டு என்ற நினைவட்டைக்குள் நாம் பல புகைப்படங்களையும் பாடல்களையும் சேமிக்கும் திறன் கொண்டவர்கள் என்றால் நமது மூளைக்கு அனைத்தையும் பதிவு செய்து அதன் திறன்களை வெளிப்படுத்தும் ஆற்றல் எங்கிருந்து வந்தது? அந்த மூளையை நமக்கு கொடுத்தவர் எத்தகைய அறிவாற்றல் கொண்டவராக இருப்பார் என்று எண்ணி பாருங்கள். சிறிய விந்துக்குள் நமது உடலை வடிவமைத்தவர் எத்தகைய அறிவாற்றல் கொண்டவர் என்று எண்ணி பாருங்கள். சிறிய விதைக்குள் பெரிய ஆலமரத்தை வடிவமைத்து அதை மறைத்து வைத்தவர்தான் இந்த உலகையே தனக்குள் வைத்துள்ளார் என்பதை ஏன் பலரும் ஏற்பதில்லை? நமது தேகம் என்பது சரியாக திட்டமிடாது தலைகீழாக கால் மேலாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். எது எங்கு இருக்க வேண்டும் என்று சரியான அறிவும் திட்டமிடுதலும் உள்ளவராலே நாம் உருவானோம் என்பதை உணர்ந்திடுங்கள். இந்த உலகத்தில் மனிதர்கள் பல கலைத்திறன்களை கொண்டு பலவற்றை படைக்கின்றார்கள். எத்தனையோ அறிவியல் சாதனங்களையும் வண்டி வாகனங்களையும் ஆடை ஆபரணங்களையும் வீட்டு உபயோகப் பொருட்களையும் ஆயுதங்களையும் தயாரிக்கின்றார்கள். இவைகளெல்லாம் தற்செயலாக தானாக உருவானது என்று சொன்னால் யாராவது ஏற்க முடியுமா? ஆனால் அதுவே உலகில் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவையும் அதில் வாழும் சகல ஜீவராசிகளும் நமது ஐந்து புலன்களும் தற்செயலாக உருவானது என்றால் அதை ஏன் பலரும் நம்புகின்றார்கள்? மோதலால் தான் இந்த உலகம் உருவானது என்கின்றார்கள் விஞ்ஞானிகள். ஆனால் திருவள்ளுவரோ காதலால் தான் உருவானது என்கின்றார் காமத்துப்பாலில். ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள காதல் தான் அந்த வானுக்கும் மண்ணுக்கும் உள்ளது. அந்த வானுக்கும் மண்ணுக்கும் உள்ள ஈர்ப்பு தான் உலக உயிர்களுக்கு அன்பு, ஆசை, காதல், காமம், கருணை என்று மனதில் பிறக்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தோடு நீரியை தன்னாரகத்து என்கின்றார். உலகில் ஆணும் பெண்ணும் இணைவது கூட திட்டமிடப்பட்டது. அதுவும் காதலால் மலர்வது அது எப்படி தற்செயலாகும்? ஒரு பூ பூப்பதும் அதில் தேன் சுரப்பதும் அந்த பூவின் மணத்தால் ஈக்கள் தேனை குடிக்க மொய்ப்பதும் தற்செயலானதா?
அந்த பூவில் மகரந்த சேர்க்கை நிகழ்ந்து அதில் காய்கள் உருவாகி அது கனிந்து பழமாகி விதைகள் நிலத்தில் விழுந்து முளைப்பது தற்செயலானதா? அந்த விதை முளைப்பதற்கு வானிலிருந்து மழை பொழிவதும் தற்செயலானதா? இதில் எந்த திட்டமிடுதலும் இல்லை என்றும் இதன் பின்னால் யாருடைய அறிவும் இல்லை என்று எத்தனை பேர் நம்புகின்றீர்கள்? இப்போது ஒன்றை சிந்தித்து பாருங்கள். பூ பூத்ததால் அதில் தேன் குடிக்க ஈ வந்ததா? அல்லது ஈ இருப்பதை அந்த பூ அறிந்து மலர்ந்ததா? எது முதலில் வந்தது? ஈக்கள் உலகில் முதலில் வந்திருந்தால் அதற்கு உணவுகள் எங்கு கிடைத்திருக்கும்? எனவே தாவரங்கள் முதலில் வந்ததால் தான் அதில் பூக்கள் பூத்திருக்கும், அதில் வண்டுகள் தேன் குடித்திருக்கும். ஆனால் பூக்கும் பூவிற்கு தனது மணத்தாலும் நிறத்தாலும் ஈக்கள் வரும் என்றும் அதற்கு தேனின் சுவை பிடிக்கும் என்றும் எப்படி தெரிந்திருக்கும்? இது தற்செயலானதா அல்லது திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டதா? நீங்களே சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். பூச்செடியில் முள்ளிருப்பது எதற்கு? பாம்புக்கும் தேளுக்கும் விஷம் இருப்பது எதற்கு? மாட்டுக்கும் மானுக்கும் கொம்பிருப்பது எதற்கு? நாய்க்கும் நரிக்கும் வாய் இருப்பது எதற்கு? எல்லாம் திட்டமிடப்பட்டதா அல்லது தற்செயலானதா? மனிதன் தன்னை காத்திட ஆயுதங்களை ஏந்திருப்பது எப்படி அறிவு இன்றி எந்த திட்டமிடுதலும் இன்றி தற்செயலாக இருக்க முடியாதோ, அதே போல இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்தும் அறிவால் உருவானது, திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டது, தேவை என்று தீர்மானிக்கப்பட்டது. இந்த உலகில் இறந்த உடலை தின்னும் புழுக்களும் நுண் கிருமிகளும் இல்லை என்றால் உலகில் எங்கு பார்த்தாலும் பிணக்குவியலாகத்தான் இருக்கும். எனவே இறந்த உடலை தின்னும் புழுவின் பிறப்பும் நுண் கிருமிகளின் பிறப்பும் கூட திட்டமிடப்பட்டது என்று உணர்ந்திடுங்கள். உலகில் பிறப்பும் இறப்பும் கூட திட்டமிடப்பட்டது. உலகில் இருப்பவரெல்லாம் இறப்பு இன்றி நிலைத்துவிட்டால் உலகில் பிறப்பவருக்கு இருக்க இடம் இருக்காது. எனவே மனித அறிவை காட்டிலும் உலகையே உருவாக்கிய அறிவு பெரிய திட்டத்தோடு உள்ளது என்று உணர்ந்திடுங்கள். அதில் மனித அறிவும் அவன் தீட்டும் திட்டங்களும் சிறு துளி என்று உணர்ந்திடுங்கள். மனித அறிவும் விஞ்ஞானமும் அவன் கற்றதும் பெற்றதும் சிறு துளி என்றால் அவனையே தன்னுள் அடக்கி ஆளும் அறிவு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்திடுங்கள். அந்த அறிவு அண்ட சராசரத்தையே உருவாக்கியுள்ளது என்று உணர்ந்திடுங்கள். மனிதன் உருவாக்கியவற்றுக்கு மனித அறிவுதான் காரணம் என்றால் மனிதனையும் உருவாக்கி மனிதன் இருப்பதற்கு இந்த உலகையும் உருவாக்கிய அறிவு எவ்வளவு பெரியது என்று எண்ணி பாருங்கள். இப்போது சொல்லுங்கள், நாம் எல்லோரும் தற்செயலானவர்களா அல்லது அறிவால் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டவர்களா? உலகில் நாம் காணுகின்ற பள்ளமும் மேடும் உயர்வும் தாழ்வும் தற்செயலானது இல்லை. ஒரு மேடு உருவாக ஒரு பள்ளமே காரணம் என்றால், தேவைக்காக உருவாக்கப்பட்டது மேடு என்றால் தேவையின்றி உருவாக்கப்பட்டது பள்ளம் என்று எண்ணக்கூடாது. இரண்டுமே தேவை என்பதால் தான் திட்டமிடப்பட்டு உருவானது என்று உணர்ந்திடுங்கள். பள்ளம் வேண்டும் என்று நினைப்பவன் பள்ளத்தை தோண்டி மேட்டை உருவாக்கத்தான் வேண்டும். மேடு உருவாக வேண்டும் என்று நினைப்பவன் பள்ளத்தை தோண்டித்தான் ஆக வேண்டும். இதுவே உலகில் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வுக்கும் காரணம்.
வலி என்பது என்னவென்று தெரிந்தால்தான் சுகத்தின் தன்மை புரியும். சுகம் என்பது தெரிந்தால்தான் வலி என்பது என்னவென்று புரியும். இதையே இரவு பகலும் பருவநிலைகளும் நமக்கு உணர்த்துகின்றது. வெயிலின் அருமை குளிரும் போதுதான் தெரியும். குளிர்ச்சியின் அருமை கொளுத்தும் வெயிலில்தான் புரியும். எனவே இந்த உலகம் அறிவால் அறிந்து ஆண் என்றும் பெண் என்றும் உயிர் உடல் மனம் கொண்டு அன்பால் இணைந்து ஆசை கொண்டு பிறந்தது என்பதை உணர்ந்திடுங்கள். நமது அறிவுக்கும் எட்டாத அறிவு அண்ட சராசரத்தை அடக்கி ஆள்கின்றது என்று உணர்ந்து அதை பணிந்திடுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் கற்றதனாலாய பயனன்கொள் வாலறிவான் நற்றால் தொழாரெனின் என்கின்றார். இதை உணராத மனிதர்கள் தங்களையே உலகில் சிறந்த படைப்பாளிகள் படிப்பாளிகள் என்றும் உலகில் இருப்பதை கொண்டு இல்லாததை கண்டுபிடித்துவிட்டு தங்களை புத்திசாலிகள் என்று தற்பெருமை கொண்டு உலகின் இயற்கை எழில்களை அழித்து விட்டார்கள். இறந்த உடல்களை சிதைத்து அழிக்க உலகில் நுண்கிருமிகள் உள்ளது. ஆனால் மனிதன் தயாரித்த பிளாஸ்டிக் பொருட்களையும் எந்திர பாகங்களையும் வேதியியல் பொருட்களையும் ரசாயன கழிவுகளையும் அழித்து சிதைத்திட எந்த நுண்கிருமிகளும் புழு பூச்சிகளும் இல்லை. இனி இந்த உலகத்தின் கதிதான் என்ன? அறிவு ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த உலகத்தை உருவாக்கியுள்ளது. அண்ட சராசரத்தையும் உருவாக்கி இயக்குகின்றது. அந்த அறிவு அழிக்க நினைத்து விட்டால் மனித மூளை அணு ஆயுதங்களையும் ஏவுகணைகளைத்தான் உருவாக்கும். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.